ஜனவரி இருபத்தி எட்டு தேசிய தென்றல் டாக்டர் ஜே எஸ் ராஜ்குமார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நடக்கவிருக்கும் சமூக நல்லிணக்க விழாவில் சிறப்பு பல்நோக்கு இலவச மருத்துவ முகாம், மகளிர் மார்பக புற்றுநோய் முன்னறி சிறப்பு பரிசோதனை முகாம், மாணவர்களுக்கான ஓவியம் மற்றும் கட்டுரை போட்டி, உயர் சிகிச்சைக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு வழங்குதல், விஸ்வகர்மா யோஜனா திட்டத்திற்கான முன்பதிவு போன்ற பல நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது. நாள் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு மணி முதல். இடம் புனித ஜார்ஜ் வளாகம், வ உ சி திடல், ஈவேரா நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி எதிரில், சென்னை.
எப்படி ஜுடிஷியரி இருக்குதோ, லெஜிஸ்லேட்டிவ் இருக்குதோ, அது போல் ஃபோர்த் எஸ்டேட் பத்திரிகையாளர் அவங்க இருந்தால் தான் ஒரு நாட்டுக்கே ஒரு ஒரு அமைதியும் ஒரு சாந்தமும் கிடைக்கும். நாற்பத்தி ஏழு சதவீதம் சென்னையில் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ், அதாவது டாஸ்மாக்லேருந்து நேராக போய் அடி அடின்னு சாத்தினாங்க.
தமிழ்நாட்டில் வந்து annamalai எதிர்த்து ஒரு பத்திரிகையாளர் சங்கம் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. annamalai அவர்கள் சில வார்த்தைகளை தவறாக பயன்படுத்திட்டார் பத்திரிகையாளர்களுக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டமானது நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆர்ப்பாட்டத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
எங்கள் அப்பா அந்த காலத்தில் சொல்லுவார், டேய் தாடி எரிஞ்சிட்டு இருக்கு, நீ பீடிக்கு நெருப்பு கேட்குறேன்பார். அது மாதிரி ஒரு பக்கம் போலீஸ் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது பத்திரிகையாளரை வெட்டுறாங்க. முதல் முதல் முறையாக தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியாவிலேயே மன் கி பாத்துக்கு முன்னால மெடிக்கல் செக்கப், மன் கி பாத்துக்கு அப்புறம் விருந்து, இந்த ஒரு காம்பினேஷன் ஒரு தொடரை கொண்டு வந்திருக்கோம் நல்ல தமிழ்நாட்டில்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலினுடைய சேர்மன் dr.Rajkumar அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம உரையாட போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மகாபிரபு.
தமிழ்நாட்டை உலுக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது நடந்திருக்கு. திருப்பூர் மாவட்டம் palladam பக்கத்துல ஒரு பத்திரிகையாளரை ஒரு ரவுடி கும்பல் வந்து வெட்டி அவர் இப்போ தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இது தமிழ்நாட்டையே வந்து உலுக்கி இருக்கு. அவருக்கும் காவல்துறைக்கும் நடந்த அந்த உரையாடல் ரிலீஸ் ஆகி அதுவுமே ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் கண்டிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ரொம்ப வருத்தத்தோடனும் கொஞ்சம் கஷ்டத்தோட தான் நான் பார்க்குறேன். ஏன்னா பத்திரிகையாளர்கள் வந்து ஃபோர்த் எஸ்டேட்டும்பாங்க. எப்படி ஜுடிஷியரி இருக்குதோ, லெஜிஸ்லேட்டிவ் இருக்குதோ, அது போல் ஃபோர்த் எஸ்டேட் பத்திரிகையாளர் அவங்க இருந்தால் தான் ஒரு நாட்டுக்கே ஒரு ஒரு அமைதியும் ஒரு சாந்தமும் கிடைக்கும். அப்பேற்பட்ட பத்திரிகையாளரை பிடிச்சி இது மாதிரி வெட்டி அந்த ரொம்ப அவர் கதறாரு, ஐயோ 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 லைஃப் போகுதுன்னு கதறாரு. கஷ்டமாக இருந்தது கேட்கறதுக்கு. இது மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வந்து தீவிரமாக கண்டிக்கணும். மாண்புமிகு முதலமைச்சர்கள் என்னுடைய கோரிக்கை, சம்பந்தப்பட்டவர்களை வந்து சீக்கிரமாக கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தக்க தண்டனை கட்டாயமாக கொடுக்கணும். நம்ம பத்திரிகையாளர்களுடைய உயிரையும் உறவுகளையும் நம்ம கட்டாயமாக காப்பாற்றணுங்கிறது என்னுடைய இது. ஆக்சுவலி யூஸ்வலாக இது மாதிரி போட மாட்டேன். இன்னைக்கு கூட ட்வீட் எக்ஸில் கூட இதை பற்றி நான் எழுதியிருக்கேன். ஏன்னா இதை வந்து ஒரு பொது வெளியில நான் வந்து வெளிப்படுத்த விரும்புகிற ஒரு கருத்து. பத்திரிகையாளர்களை காப்போம், அப்பதான் உரிமைகளை காக்க முடியும்.
தொடர்ச்சியாக இப்படி பத்திரிகையாளர்கள் மீதும் ஒரு ஆக்டிவிஸ்ட் மீதும் தமிழ்நாட்டில் வந்து தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க சமூக விரோதிகள் அப்படின்ற ஒரு டாக் இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ச்சியாக வந்து தமிழ்நாடு வந்து ஒரு அமைதி பூங்கா அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய பார்வையில தமிழ்நாடு அமைதி பூங்காவா தான் நிலவுதுன்னு நினைக்கிறீங்களா?
எப்படிங்க சமீபத்தில் வந்து நமது பக்கா நேஷ்னல் நியூஸ் பேப்பர்லேயே போட்டிருக்கு, நாற்பத்தி ஏழு சதவீதம் சென்னையில் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ், அதாவது டாஸ்மாக்லேருந்து நேராக போய் அடி அடின்னு சாத்தினாங்க மனைவிகளை. இது எப்படி வந்து அமைதி பூங்காவாக இருக்க முடியும்? நிறைய அளவுக்கு கொலைகள், கொள்ளைகள் இது மாதிரி நடந்துட்டு இருக்கு. அது வந்து ரொம்ப வந்து இதெல்லாம் கூட வருத்தம் கொடுக்க வேண்டிய விஷயம்தான். கட்டாயமாக அமைதி பூங்கான்னு சொல்ல முடியாது. நடவடிக்கைகள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் தயவு செய்து இன்னும் எடுங்கன்னு சொல்லணும். அந்த அந்த பத்திரிகையாளர் கூட போலீஸ்கிட்ட பேசிட்டே இருக்கும்போது ரவுடிக்காரங்க வந்து வெட்டுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம வந்து நம்ம சந்தேகத்துக்கு இடம் கொடுக்கிற சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அங்கே இருந்துச்சு. ஸோ கட்டாயமா இன்னும் நம்ம அமைதி செ அமைதி நாடி தான் போயிட்டு இருக்கிறோம். இன்னும் அமைதி பூங்காவாக இருக்கல. அதுக்கு பார்த்தீங்கன்னா யூபியில் வந்து உத்தரப்பிரதேசத்தில் எப்படி இருந்த இடம் அப்பேற்பட்ட ஒரு மோசமான இடமா இருந்தது. இப்போ அங்கே வந்து அமைதி நிலவுதுன்னு நான் கேள்விப்பட்டேன். பத்து பதினஞ்சு லட்சம் பேர் வந்து அந்த ராமர் இது கூட கொள்ளை நடக்கல, கொலை நடக்கல, ஒன்றுமே நடக்கலைங்க. ஸோ சில மாற்றங்கள் செய்யணும், அதை பற்றி டவுட்டே இல்லை. அரசியல் ஒரு பக்கம் இருந்தால் கூட கட்டாயமாங்க மாற்றங்கள் கொண்டு வரணும். மக்கள் இதை பற்றி யோசிக்கணும், கேட்கணும்.
இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கும்பொழுது தமிழ்நாட்டுல வந்து annamalai எதிர்த்து ஒரு பத்திரிகையாளர் சங்கம் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. annamalai அவர்கள் சில வார்த்தைகளை தவறாக பயன்படுத்திட்டார் பத்திரிகையாளர்களுக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டமானது நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆர்ப்பாட்டத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
எங்கள் அப்பா அந்த காலத்தில் சொல்லுவார், டேய் தாடி எரிஞ்சிட்டு இருக்கு, நீ பீடிக்கு நெருப்பு கேட்குறேன்பார். அது மாதிரி ஒரு பக்கம் போலீஸ் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது பத்திரிகையாளரை வெட்டுறாங்க, இன்னொரு பக்கம் பத்திரிகையாளர்கள் ஒரு சொல்லை அவர் பயன்படுத்தினார், ஒரு சொற்றொடரை பயன்படுத்தினார்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது கூட அண்ணாமலைஜியுடைய இது நான் பதில நான் பார்த்தேன். அவர் சொன்னார், அவர் ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்திருக்காரு. இது நாங்கள் கேட்டிருந்தா ஒரு கத்தி, ரத்தம், எலும்புன்னு பேசுவோம். விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவங்க ஒரு மாடு, கன்று, பால் பல்லுப்படாம எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க நாசுக்கா இருக்கிற சொல்றதுக்கு. அப்படி ஒரு சொற்றொடரை வச்சு இவ்வளவு பெரிய ஒரு போராட்டம் பண்றதுக்கு அப்படி இருந்தாங்கன்னா, இதே பத்திரிகையாளர்கள் தினந்தோறும் வர்ற வலைதளங்கள்ல தமிழ்நாட்டுல அப்படிப்பட்ட அசிங்கமான சொற்கள் பயன்படுத்துறாங்க. நம்ம இதை பத்தி பேசியிருக்கோம். ஏன் இந்த பத்திரிகையாளர்கள் வந்து அப்படி அசிங்கமான சொற்களை பேசுறவங்களை பத்தி எதிர்த்து இவங்க சொல்ல முடியாது? அப்படி இவங்க அப்படி ஏன் பார்த்தீங்கன்னா அதுல வந்து நான் திராவிடன் இது மாதிரி பல விஷயங்கள் எழுதியிருக்கேன். அந்த ஒரு பர்டிகுலர் அந்த லெப்டிஸ்ட்னு சொல்லுவாங்க, அந்த இடது சார்பிய மக்கள் எழுதும் பொழுது ஒரு நாகரிகம் இல்லாமல் கண்ணியம் இல்லாமல் பலர் எழுதுறாங்க. அதையும் சேர்ந்து இவங்க வந்து கண்டிக்கட்டுமே. இது மாதிரி ஒரு பக்கம் சாயக்கூடாதுங்க. பத்திரிகையாளர்கள் எப்பவுமே நடுநிலையில இருக்கணும். அதான் வள்ளுவரே சொன்னார், சமன் செய்து சீர்தூக்கி ஒருவால் கோடாமை சான்றோர் கனி. நம்ம சான்றோரா இருக்கணும்னா பத்திரிகையாளர்கள் ஒரு பக்கம் சாஞ்சி இடது பக்கமோ வலது பக்கம் சாயாதீங்க. உண்மையை சொல்லுங்க. அது திமுக மிஸ்டேக்னா மிஸ்டேக்னு சொல்லுங்க, பாஜக மிஸ்டேக்னா மிஸ்டேக் சொல்லுங்க. அப்படிப்பட்ட நடுநிலைமை, உண்மையை நாடுற பத்திரிகையாளர்கள் வேணும். இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு, எனக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே ஒரு ஒரு அப்பாற்பட்டு, இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டியவங்க வெறும் அரசியலில் ஈடுபடுறாங்கன்னு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. தயவு செய்து உங்களுடைய ஆளை வெட்டப்பட்டிருக்கோம், அதுக்காகவாவது நீங்க தயவு செய்து இன்னொரு ஆர்ப்பாட்டம் செய்யுங்க. ஏன் போலீஸ் கிட்ட அவர் பேசிட்டு இருக்கும்போது வெட்டப்பட்டார்னு கேளுங்க. இதுதான் நான் சொல்ல வேண்டியது எல்லா பத்திரிகையாளர்களுக்கும்.
annamalai அவர்களுமே வந்து அவருடைய எக்ஸ் தளத்துல வந்து போட்டிருக்காங்க, இந்து ராம் அவர்களை பத்தி வந்து போட்டிருக்காங்க, ஆனியன் ஒண்ணும் உரிக்க உரிக்க ஒண்ணும் இல்லாத ஆனியன் நிறைய விமர்சனம் பண்ணி வந்து போட்டிருக்காங்க. ஒரு தனி மனிதர் மீது தாக்குதல் நடத்துவது ஒரு அறமான செயலா இருக்குமா?
சி இதுவே அவர் வந்து ஒரு அன்பார்லிமெண்ட்ரி, அதாவது நாடாளுமன்றத்தில் பாராளுமன்றத்தில் பேசக்கூடியாத சொல் பேசக்கூடாத சொற்கள் பயன்படுத்தினா, அவர் தந்தையை தாயை திட்டினா, அல்லது ஒரு உடல் உறுப்பு, இதெல்லாம் எல்லாம் இருக்கு, இதனால தப்பு சொல்லக்கூடாது. எக்ஸ் தளத்தில் சி அவர் ஒரு மாநில தலைவர் இருந்தால் அவர் ஒரு தனி மனிதர் தான். இன்னொரு ஒரு தனி மனிதருடைய போக்கு அவருக்கு பிடிக்கலன்னு அவர் சொல்லலை. ஆனால் அவர் கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தலை. அன்னை தந்தையை சொல்லக்கூடாது, சொல்லலை. அவர் அவர் விமர்சிச்சிருக்காரு. எவ்வளோ பேர் இவரை வந்து விமர்சனம் செஞ்சிருக்காரு. நான் முதல்ல முதல்ல நான் அரசியல் உள்ள வரும்போது இவர் ஏதாவது சொல்லுவார், ஒரு ஆடோட ஃபோட்டோ போடுவாங்க. என்னடா அவங்க ஆடு ஃபோட்டோ போட, அப்புறம் தான் மெதுவாக கேள்விப்பட்டேன் இவர் வந்து கலாட்டா பண்ணுறதுக்கு நீ ஆடோட சேர்ந்தவன் சொல்கிற மாதிரி. அதெல்லாம் இவருக்கு கொடுக்குற ஒரு இன்சல்ட்ஸ் இல்லையா? அதெல்லாம் மீறி தான் அவர் வந்திருக்காரு. So you must give as good as you get. And I think அவர் பண்ணது வந்து ஒரு அநாகரிகமான ஒரு விஷயம் இல்லை, ஒரு அசிங்கமான விஷயம் இல்லை. ஆனால் நான் டெய்லி நான் பார்க்குறது, அவர் ஏதாவது ஒன்று போடுறாரு வச்சிங்களேன், அது கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ஸ் இவ்வளவு அநாகரிகமான, கண்ணியம் இல்லாத, அசிங்கமான சொற்கள் அதில் பயன்படுத்தப்படுகின்றன. அதை நாம் வன்மையாக கண்டிக்க வேண்டும்.
உங்களுடைய பிறந்தநாள் வர இருபத்தி எட்டாம் தேதி வருது. அப்பொழுது வந்து மற்றவர்கள் பிறந்தநாள் கொண்டாடுவது போல் இல்லாமல் நீங்க ஒரு வித்தியாசமான பிறந்தநாள் கொண்டாட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கீங்க. மத்திய அரசினுடைய பல்வேறு திட்டங்களை வந்து அங்க செயல்படுத்திருக்கீங்க. பல்வேறு பயனாளர்களுக்கு அதை அறிமுகப்படுத்தி அவங்கள வந்து பயனாளர்களா இணைக்க முயற்சி பண்ணியிருக்கீங்க. நிறைய முக்கியமான ஆளுமைகள் வந்து அதில் கலந்துக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கீங்க?
அதாவது மகாபிரபு ஒரு சமூக சேவையில் கொஞ்சம் இறங்கிட்டோம். ஒரு இந்த evening night party, drinks, five star hotel அப்படி பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு பள்ளி வளாகத்தில் பெரிய இடத்துல போட்டு இந்த திட்டங்களை கொண்டு வந்து, ஒரு உதாரணத்துக்கு சொல்ல, நான் ஒரு வேளாளர். இப்போ எங்கள் வேளாளரில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு ஒரு அர்த்த கிராந்தின்னு ஒரு திட்டம் இப்போ வந்து அந்த அர்த்த கிராந்திங்கிற அவங்க இவங்க தான் அந்த நோட்பந்தி, ஜிஎஸ்டி இதெல்லாம் கொண்டு வந்தது, டாக்ஸ் செட்டு டிரான்சாக்ஷன் அவங்களே வராங்க. பூனேலேருந்து டெல்லியிலேருந்து வந்து அவங்க அனில் பொக்கிலுங்கிற ஒரு பெரிய மேதை மேதாவி அவர் வந்து பதிவு பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு. அறுபது வயசுக்கு மேற்பட்ட ஆட்கள் இருந்தால் ஸ்டேட் கவர்மெண்ட்டோ மாநில அரசுலையோ அல்லது மத்திய அரசுலையோ பென்ஷன் இல்லாமல் இருந்தால் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் மாசத்துக்கு இந்த திட்டம் படி கிடைக்கும். அவங்க அந்த அவங்கள்ட்ட டீ டீட்டெயிலாக நாங்கள் புள்ளி விவரங்களை பேசணும். ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க சொல்றாங்க இது என்ன என்ன பண்ணாலும் நம்ம நாட்டில் வந்து பத்து லட்சம் கோடி தான் கொடுக்கணும் ஒரு வருஷத்துக்கு. ஆனால் நம்ம ஜிடிபி பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது லட்சம் கோடி. ஸோ ஏறக்குறைய ஐந்துல இருந்து ஆறு சதவீதம் வயதானவர்களுக்கு இப்படி எடுத்து வச்சோம்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் பணப்புழக்கம் தான் வரும். அவங்க வந்து மாத்திரை மருந்து வாங்குவாங்க, கோயிலுக்கு போவாங்க, அயோத்திக்கு போவாங்க, சினிமாவுக்கு போவாங்க. யாருன்னா அம்பானியோ அதானிக்கு இன்வெஸ்ட் பண்ணி அடுத்த நாற்பது வருஷத்துக்கு என்ன காசு பண்ணணும்னு பார்க்க பார்க்க மாட்டாங்க. ஸோ பணப்புழக்கத்துக்காக இந்த கொண்டு வராங்க இந்த திட்டத்தை. அந்த திட்டத்துல எல்லாருக்கும் தான் இருக்கு பிரபு. சும்மா நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு முதல் ஒரு முதல் வாய்ப்பு கொடுத்து இங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர், அப்புறம் மதுரையில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர், தூத்துக்குடியில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பதிவு பண்ணுறோம். மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்ம ஆட்களுக்கு. ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா ஒவ்வொருத்தருக்கு கட்டணும் மத்திய அரசுக்கு. அது வந்து என்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஒவ்வொரு வெவ்வேறு மக்களுக்கு, ஸ்பிரிச்சுவல் மக்களுக்கு ஸ்பிரிட் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இவங்க அதை வந்து இதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம்னு பண்ணுறோம். இது வந்து பல திட்டங்கள். எல்லாருக்கும் மருத்துவம் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு இலவசமாக ஒரு மருத்துவ முகாம் பண்ணுறோம். இரநூறு பெண்களுக்கு மார்பக புற்றுநோய்க்கு செக் பண்ணுறோம். இதை தவிர இந்த ஒரு பெண்கள் வந்து வீட்டில் வந்து இந்த கைவினை தொழில் பண்ணுறாங்க. அந்த கைவினை தொழில் கொஞ்சம் சப்போர்ட் வேணும். அதுக்கு திட்டங்கள் இருக்குது. பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் மாதம் ஒரு வருஷத்துக்கும் ஒன்றரை வருஷத்துக்கும் கொடுக்குறோம். இருக்குது, ஒதுக்கீடு இருக்குது. ஏன் நம்ம மக்களுக்கு போகக்கூடாது, கொஞ்சம் பண்ணி விடலாம்னு சொல்லி ஒரு அதை புஷ் பண்ணுறோம். இதை தவிர இங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. நாங்கள் சின்ன வயசுலேருந்து அங்கே தான் வளர்ந்தோம். அந்த கோயிலில் கோயிலுக்கு வர்ற ஆட்களுக்கு வந்து அது ஹெச்ஆர்சி வெளியில் இருக்கிறது ஒரு கண்டெய்னரை வந்து ரெட்ரோஃபிட் பண்ணி ஏர் கண்டிஷன் பண்ணி ஒரு கிளினிக் பண்ணி அந்த கிளினிக் அங்கே கொஞ்சம் கொண்டு வந்து நம்ம நான் வளர்ந்த அந்த இடத்துல மக்களுக்கு கொஞ்சம் அர்ப்பணிப்பு செய்யணும். இது மாதிரி பல விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள், பல திட்டங்கள் பண்ணிக்கிட்டே வரோம். மக்களுக்கு வந்து இதெல்லாம் எடுத்து கொடுக்குறது. கடைசியாக இங்கே லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ரெண்டாயிரம் பேருக்கு இலவச ஆலோசனை சீட்டுகள், அதாவது ஃப்ரீ கன்சல்டேஷன் ப்ளஸ் இருபது சதவீதம் வந்து பரிசோதனைகளுக்கும் ஆப்ரேஷன் இது மாதிரி சிகிச்சைகளுக்கும் இருபது சதவீதம் கம்மி பண்ணி ரெண்டாயிரம் பேருக்கு இது கொடுக்கும். இது மாதிரி பல சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப முக்கியம். மறந்துட போகிறேன். பதினோரு மணிக்கு தலைவர் பேசுகிறாரு மன் கி பாத்தில். பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இருபது பேர், அஞ்சு பேர், ரெண்டு பேர் அது மாதிரி பார்ப்பாங்க. மூவாயிரம் பேர் உட்காந்து ஒரு பெரிய ஸ்க்ரீனில் வந்து மன் கி பாத் பார்க்கலாம், நல்லா இருக்கும்னு ஒரு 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 உணர்ச்சி தான் அது. அதையும் அன்றைக்கி பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஸோ மன் கி முதல் முதல் முறையாக தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியாவிலேயே மன் கி பாத்துக்கு முன்னால் மெடிக்கல் செக்கப், மன் கி பாத்துக்கு அப்புறம் விருந்து, இந்த ஒரு காம்பினேஷன் ஒரு தொடரை கொண்டு வந்திருக்கோம். நல்ல தமிழ்நாட்டில், சென்னையில், மற்ற மாநிலங்களில் இராத ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வந்து பண்ணுறோம் முதல் முறையாக. ஒரு ஒரு சந்தோஷம் தான்.
யார் யார் சார் அந்த விழாவுக்கு வராங்க?
இங்கே எங்கள் சமுதாயம், நான் ஒரு வேளாளர், எங்கள் சமுதாயத்திலேருந்து இப்போ கலைப்புலி தானு சார் இருக்கார், ப்ரொடியூசர்.
ப்ரொடியூசர்.
அப்புறம் எஸ்ஜே சூர்யா வருவார், பாஜக பாஜகலேருந்து எஸ்ஜி சூர்யாவும் வருவார், எல்லாம் ரெண்டு சூர்யாவும் வராங்க. அப்புறம் நம்ம நண்பர் வேல்ஸ் சான்சலர் ஐசரி கணேஷ், என் நண்பர் ஒரு அண்ணன் இடத்துல இருக்கிற doctor M G R chancellor A C Shanmugam sir அவர் வராரு. முன்னாள் ஆளுநர்கள் ஒரு ரெண்டு பேர் வராங்க, ரொம்ப வேண்டியவங்க. இது போல் நிறைய ஒரு பெரிய எங்கள் சமுதாயத்தில் பெங்களூர் வந்து நிறைய பண்ண ஒருத்தர் இருக்கார், அருணாச்சலம் ஐயான். பெங்களூரில் வந்து ரெண்டு பெரிய மலைகள்லேயே கோயில்கள் கட்டி கொடுத்துருக்காரு மக்கள், அவரும் அங்கேருந்து வராரு. இங்கே வந்து சந்திரசேகர் கிரனைட்ஸ், ஆர்சி கிரனைட்ஸ் வந்து அப்பு அண்ணன் சொல்லுவாங்க சந்திரசேகர், அவரும் நிறைய பண்ணுறாரு. இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் வரும். அஃப்கோர்ஸ் மன் கி பாத் வைக்கிறோம். ஸோ ஆண்டவன் புண்ணியத்தில் நமது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவருக்கும் இன்விடேஷன் கொடுத்துருக்கேன், முடிஞ்சால் அவரும் வருவான்னு சொல்கிறேன். ஸோ நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப வேண்டிய கியாபே விஸ்வநாதன் பிள்ளை தமிழுக்கு அவ்வளோ பண்ணார், அவருடைய குடும்பம் வர்றாங்க. வ உ சிதம்பரம் பிள்ளை தமிழுக்கும் தமிழனுக்கும் அவ்வளோ பண்ணார், அவர் குடும்பம் வர்றாங்க. பாரதியார் அவர் குடும்பம் வராங்க. இது மாதிரி பல சுதந்திர வீரர்களுடைய குடும்பங்களும் வர்றாங்க. நிறைய பிக் ஷாட்ஸ் இருப்பாங்க. இது தவிர அஃப்கோர்ஸ் எல்லா பார்ட்டி மாதிரி இந்த கரியோக்கி, மியூசிக்கு, டான்சிங் அது ஒரு பக்கம் போகும். ஸோ அப்படியும் பண்ணலாம். ஆனால் அதே சமயத்தில் நல்லதும் பண்ணலாங்கிற ஒரு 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 முயற்சி தான்.
அது எங்க நடக்குது அந்த மாதிரியான தகவல்கள்?
ஸோ காலையில் எட்டு மணிக்கு, என்னடா பர்த்டே பார்ட்டி எட்டு மணிக்கு காலையிலனா அப்போ இருந்தே ஆரம்பித்து பாட்டு டான்ஸ்லாம் அப்பயே ஆரம்பிச்சிடுறோம்.
ஈவினிங் வரைக்கும் போகும் போல சார் நீங்க சொல்றது.
ஐயோ இல்லை இல்லை ஐயோ மகாபிரபு பன்னெண்டரை மணிக்கு முடிச்சுட்டு அதோட விருந்தோட ஓவர். ஸோ அந்த சென்ட் ஜார்ஜ் ஸ்கூல்னு புனித ஜார்ஜ் பள்ளின்னு ஒன்று இருக்குது, பச்சையப்பாஸ் காலேஜுக்கு எதிர்க்க அந்த இடத்துல பண்ணுறோம். ஸோ பார்க்கலாம், இது வந்து இந்தியாவே பார்க்கணும். இது மாதிரி மன் கி பாத் வந்து தமிழர்கள் இப்படி பண்ணுறாங்க, ம மருத்துவ முகாம்லாம் பண்ணுறாங்கன்னு ஒரு ஆசை தான். So Saint George's twenty eight காலையில் எட்டு மணிலேருந்து பன்னெண்டரை மணியோட முடிச்சிருவோம்.
எங்களுடைய இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி மகாபிரபு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.